வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. பண்ணாரி அம்மன் கோவில் குண்டம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சத்தியமங்கலம் அருகே உள்ள பண்ணாரி அம்மன் கோவிலில் குண்டம் திருவிழா இன்று அதிகாலை நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற பண்ணாரி அம்மன் கோயில் உள்ளது. சுற்றுலா தலமான இக்கோயிலுக்கு ஈரோடு, திருப்பூர், கோவை, நீலகிரி மாவட்டங்களிலிருந்தும் அண்டை மாநிலமான கர்நாடகாவிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் தினந்தோறும் வந்து செல்கின்றனர். இக்கோயிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் குண்டம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இத்திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வரிசையில் நாள் கணக்கில் காத்திருந்து தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்துவர். இந்நிலையில் இந்த ஆண்டு குண்டம் திருவிழா நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. கடந்த மார்ச் 11ஆம் தேதி இரவு பூச்சாட்டுதல் நிகழ்ச்சியுடன் குண்டம் திருவிழா தொடங்கியது. இதைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் அம்மன் திருவீதி உலா 12ஆம் தேதி இரவு புறப்பட்டு பவானி சாகர் மற்றும் சத்தியமங்கலம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கிராமங்களில் திருவீதி உலா நடைபெற்று மார்ச் 19ஆம் தேதி இரவு அம்மன் சப்பரம் கோயிலை வந்தடைந்தது. அதைத் தொடர்ந்து அன்றிரவு நிலக்கம்பம் சாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் தினமும் இரவு கோயிலில் மலைவாழ் மக்கள் தாரை தப்பட்டை பீனாட்சி வாத்தியத்துடன் அம்மன் புகழ் பாடும் களியாட்டமும் நித்தியப்படி பூஜையும் நடைபெற்றது. நேற்று முன்தினம் மாலை 3 மணிக்கு பரிவார தெய்வங்களான மாதேஸ்வரன், சருகுமாரியம்மன், வண்டிமுனியம்மன் மற்றும் ராகு கேது தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. நேற்று அதிகாலை 4 மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜையும், காலை 5 மணிக்கு குண்டத்திற்கு தேவையான கரும்பு வெட்ட செல்லும் நிகழ்ச்சியும், நேற்று காலை 6 மணிக்கு அம்மன் மெரவணை ஊர்வலம் நடைபெற்றது. மாலையில் குண்டத்திற்கு எரிகரும்புகள் அடுக்கும் பணியும், இரவு 8 மணிக்கு குண்டத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அக்னியிடப்பட்டது. இன்று அதிகாலை 2 மணிக்கு சகல வாத்தியங்களுடன் தெப்பக்குளம் சென்று அம்மனை அழைத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அச்சமயம் இக்குண்டத்திற்கு இடைப்பட்ட நெருப்பினை சிக்கரசம்பாளையம், இக்கரை நெகமம் புதூர் மற்றும் வெள்ளியம்பாளையம் கிராமங்களைச் சேர்ந்த பெரியவர்கள் மூங்கில் கம்புகளால் தட்டி நெருப்பினை சீராக பரப்பி 11 அடி நீளம் 5 அடி அகலத்தில் குண்டத்தை தயார் செய்தனர். தெப்பக்குளம் சென்ற அம்மன் சரியாக 3:15 மணி முதல் 3:30 மணிக்குள் குண்டத்தின் முன்புறம் அம்மன் சப்பரம் வந்து சேர்ந்த பின் குண்டத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு குண்டத்தை சுற்றிலும் கற்பூரம் ஏற்றி வழிபாடு நடைபெற்றது. சரியாக 3:45 மணி முதல் 4 மணிக்குள் பூசாரி பார்த்திபன் குண்டம் இறங்கினார். அதைத் தொடர்ந்து வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் குண்டம் இறங்க அனுமதிக்கப்பட்டனர். இதில் முதியவர் ஒருவர் திடீரென தீயில் விழுந்தார். அவரை தீயணைப்பு துறையினர் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இன்று மதியம் 1 மணி வரை பக்தர்கள் குண்டம் இறங்குவர். அதனைத் தொடர்ந்து மதியத்திற்கு மேல் சுற்றுவட்டார பகுதி கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் கால்நடைகளை குண்டத்தில் இறக்குவர்.
குண்டம் இறங்கும் போது கருவறையில் உள்ள பண்ணாரியம்மன் வீணை அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். குண்டம் இறங்கும் பக்தர்கள் நேரடியாக கோயிலுக்குள் சென்று அம்மனை தரிசித்தனர். 27ஆம் தேதி நாளை மதியம் மாவிளக்கு பூஜையும் இரவு புஷ்பரத ஊர்வலமும் நடைபெறுகிறது. 28ஆம் தேதி மஞ்சள் நீராடுதலும், 29ஆம் தேதி மாலை சுமங்கலி பெண்கள் பங்கேற்கும் திருவிளக்கு பூஜை மற்றும் தங்கத்தேர் ஊர்வலமும் நடைபெறுகிறது. ஏப்ரல் 1ஆம் தேதி மறு பூஜையுடன் விழா நிறைவு பெறுகிறது. குண்டம் திருவிழாவில் தமிழகம் மற்றும் கர்நாடக மாநிலத்திலிருந்து 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்டம் செய்தியாளர்கள் பி. நிஜாம் பாஷா, ச. ஆ. சதீஷ்குமார் மற்றும் ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.
வணக்கங்க எல்லாருக்கும். நாங்கள் ஈரோடு மாவட்ட திருநங்கை பேசுகிறோம். எங்கள் ஊருக்குள்ள இந்த பண்ணாரி அம்மா இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு அதை விட வேறு பெருமை எதுவுமே கிடையாது. வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த குண்ட திருவிழா வரும்போது எங்கள் தாய் வீட்டுக்கு வர மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம். யார் வேணால் நம்பி வரலாம் எங்கள் அம்மா கோயிலுக்கு. ரொம்ப இந்த அம்மா கஷ்டமாக வரவங்களுக்கு எல்லாருக்கும் அருள் புரிஞ்சு ரொம்ப நல்லா செய்வாங்க. நன்றி, வணக்கம்.